KPY பாலாவுடைய நடிப்பில் சமீபத்தில் வெளிவந்த Gandhi kannadi படம் ரசிகர்கள் எல்லாராலையுமே நிறைய பாராட்டுகளை குமிச்சிக்கிட்டு இருக்கு. டைரக்டர் ஷெரீஃப் அவர்களையும் எல்லாருமே பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த படம் கம்மி தியேட்டர்ஸில் வந்ததால் ரசிகர்கள் எல்லாருமே வருத்தப்பட்டாங்க. ஸோ அதன் விளைவாக நிறைய தியேட்டர்ஸ் கொடுக்கலனாலும் முன்னாடியை விட இப்போ கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால் கலெக்ஷன் வைஸும் நல்ல ஒரு இன்க்ரீஸ் தான். எங்கெங்கெல்லாம் இந்த படத்தை வந்து ஓப்பன் பண்ணுறாங்களோ அங்கங்கெல்லாம் ஹவுஸ்ஃபுல் ஆகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ரசிகர்கள் இந்த படத்துக்கு ஒரு மிகுந்த வரவேற்பு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த படம் வெளிவந்த இந்த 3 நாட்களில் சுமார் 1.2 கோடி கிட்ட வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. இன்னமும் தியேட்டர்ஸ் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆச்சு, ஷோஸ் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த படம் பல கோடிகளை வந்து கலெக்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.